மே ஒன்று உலக தொழிலாளர் நாள் உழைக்கும் பாட்டாளி வர்க்கம் மீழ்ச்சி பெறுவதற்காக உலக தொழிலாளர்கள் தமது வாழ்வாதார உரிமைகளை பெறுவதற்காக அமெரிக்கா சிக்காகோ நகரத்தில் கே மார்க்கெட் என்னும் இடத்தில் போராடிய தொழிலாளர்கள் அன்றைய ஆட்சியாளர்களால் படுகொலை செய்யப்பட்டார்கள் அரச பயங்கரவாதத்தை ஏவினார்கள் அவர்களுடைய நினைவை போற்றும் வகையில் இந்த நாள் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது அவர்களின் ஈகத்தை ஒட்டி தொழிலாளர்களின் வேலை எட்டு மணி நேரம் என்று உறுதியானது இந்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவில் தொழிலாளர்கள் நலன்களுக்கான இருபத்தி எட்டு சட்டங்களை பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்தவர் இந்த நாளில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் நினைவு அவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நன்றி செலுத்துகிறது உலக தொழிலாளர்கள் ஒருங்கிணைந்து புதிய பொருளாதாரக் கொள்கைகளுக்கு எதிராக ஏகாதிபத்திய சுரண்டலுக்கு எதிராக போராட வேண்டும் என்பதுதான் இன்றைய தேவையாக இருக்கிறது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று இந்திய ஒன்றிய அமைச்சரவை முடிவு செய்திருக்கிறது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது நடைபெறும் என்பது அறிவிக்கப்படவில்லை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற பாஜக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தனது பதவிக்காலத்தை நிறைவு செய்கிறது ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி முப்பத்தி நடைபெறும் என்ற நிலை இருக்கிறது இருபத்தி ஒன்றிலே நடந்திருக்க வேண்டும் கொரோனா தொற்று காரணமாக அது தள்ளிப்போயிருக்கிறது ஆகவே அடுத்து பத்தாண்டுகளுக்கு பிறகுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கும் என்றால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுதான் அந்த காலக்கெடு வருகிறது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலே பிஜேபி ஆட்சி இருக்குமா என்ற கேள்வி எழுகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு பிறகுதான் அது உறுதியாகும் இந்த நிலையில் இப்போதே இவர்கள் இந்த அறிவிப்பை செய்திருப்பது ஒரு கண்துடைப்பாகத்தான் தெரிகிறது பீகாரில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் சாதிவாரி கணக்கெடுப்பு முதன்மையான பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது குறிப்பாக காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை முன்னிறுத்தி பரப்புரை மேற்கொண்டு வருகிறார் இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளும் சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி வருகின்றன இந்த நிலையில் தேர்தல் ஆதாயம் கருதி இந்த நிலைப்பாட்டை அமைச்சரவையின் மூலம் பாஜக அரசு அறிவித்திருக்கிறது என்றாலும் கூட ஏற்கனவே இது குறித்து அவர்கள் எதிர் நிலைப்பாட்டை கொண்டிருந்த நிலையில் இப்போது நம்முடைய நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள் என்கிற வகையில் மகிழ்ச்சி அடைகிறோம் வரவேற்கிறோம் தமிழ்நாட்டை சார்ந்த சில கட்சிகள் மாநில அரசுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள் ஆனால் அரசமைப்பு சட்டத்தின்படி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகிற அதிகாரம் இந்திய ஒன்றிய அரசுக்குத்தான் இருக்கிறது என்பதை விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி அவ்வப்போது சுட்டிக்காட்டி வந்திருக்கிறது இந்திய ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவி அவர்கள் வைஷ்ணவ் அவர்கள் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார் தமிழ்நாட்டில் மாநில அரசுதான் இந்த நிலைப்பாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னவர்கள் இப்போது எந்த கருத்தையும் சொல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது வருகிற மே முப்பத்தி ஒன்றாம் தேதி மதசார்பின்மைக்கு எதிராக தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிற பாஜக அரசை கண்டித்து வக்திருத்த சட்டம் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சிராப்பள்ளியில் மாபெரும் பேரணி ஒன்றை நடத்த இருக்கிறோம் லட்சக்கணக்கிலே சிறுத்தைகள் அந்த பேரணியில் பங்கேற்க இருக்கிறார்கள் தஹல்காம் பகுதியிலே நடைபெற்ற பயங்கரவாத படுகொலை மிகுந்த துயரத்தை அளிக்கிறது நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் தனது வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை ரத்து செய்துவிட்டு விரைந்து தாயகம் திரும்பியவர் டெல்லிக்கு வந்து அமைச்சர்களோடு கலந்தாய்வு செய்துவிட்டு நேரடியாக பீகாருக்கு சென்றுவிட்டார் என்பது உள்ளபடியே அதிர்ச்சி அளிக்கிறது அங்கே நடந்த பயங்கரவாத படுகொலை யாராலும் நியாயப்படுத்த முடியாது வன்மையாக கண்டிக்கிறோம் அதன் பின்னணியில் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஆனால் அதை காரணம் காட்டி நாட்டில் ஒரு பதற்றத்தை பாஜகவினர் உருவாக்கி வருகிறார்கள் பாஜக அரசும் பாகிஸ்தானோடு போர் நடத்துவோம் என்கிற வகையில் அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார்கள் சிந்து நதியை பாகிஸ்தான் பயன்பாட்டுக்கு விடமாட்டோம் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறோம் என்று சொல்லுகிறார்கள் பாகிஸ்தானுடைய அமைச்சர் ஒருவர் சிந்து நதி பாகிஸ்தானுக்கு வரவிடாமல் தடுக்கப்பட்டால் நாங்கள் இந்தியா மீது போர் தொடுப்போம் அணு ஆயுதங்கள் தயாராக இருக்கின்றன என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது பயங்கரவாதத்தை யார் தூண்டினாலும் பின்னணியில் யார் இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதிலே யாருக்கு மாற்றுக் கருத்தில்லை ஆனால் ஒரு போர் தேவையா என்பதை அதற்கான சூழலை உருவாக்க வேண்டுமா என்பதை அரசு இந்திய ஒன்றிய அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது வந்து தொடங்கிறதுியேற்சி மீடியாக்கு அனுமதி இல்லை கோயில் நிர்வாகம் மேலும் வந்து காசு கட்டி தான் நாங்கள் வந்து அந்த ரைஸ் எடுத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி புதுசாக ஒரு நடைமுறை கொண்டிருந்தாங்க இந்த விசாரணை நிலையத்துறை இந்த வருஷமாக வந்து ஃப்ரீயா எடுத்துக்கிற இடத்துல இப்போ வந்து அதை மாட்டி எல்லாரும் காசு கட்டியும் அவங்க சேனல் காசு எடுத்துக்கொண்டு வர மாட்டாங்க இந்த அறிவிப்பு அதிர்ச்சியளிக்கிறது தமிழக முதல்வரின் கவனத்திற்கு இது சென்றிருக்குமா என்று தெரியவில்லை உடனடியாக முதல்வர் இதில் தலையிட வேண்டும் ஊடகங்களுக்கான இந்த ஜனநாயக உரிமையை பறிக்காமல் வழக்கம் போல அவர்களை அனுமதிக்க வேண்டும் சித்திரை திருவிழா முன்னிட்டு ஊடகவியலாளர்களுக்கு உரிய வசதிகளையும் ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுத்தது ஊடகவியலாளர்களை உரிய முறைப்படி அணுக வேண்டும் அவர்களுக்கான உரிமைகளை அனுமதிக்க வேண்டும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஊடகவியலாளரை அவமதிக்கும் வகையிலே நடந்து கொள்வது கூடாது என்று வேண்டுகோள் விடுக்கிறோம் இப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்றைக்கு கேரள மாநிலம் வண்டி பெரியாரில் தின விழா கேரள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறுகிறது அந்த விழாவில் பங்கேற்பதற்காக நான் செல்போன் குடிமரமாக